எல்லாருக்கும் வணக்கம். பந்தல் கீழே விழுந்துடுச்சுல்ல, அந்த பந்தலை நிமித்துறதுக்காக பொருள் எல்லாமே வாங்கின்னு வந்தாச்சு. அதுதான் பார்க்க போகிறீங்க. பந்தல் நிமித்துனது, ஆளுங்க வந்து செஞ்சது, வேலை எல்லாத்தையும் ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். அடுத்தடுத்து எல்லாமே வரும். இந்த பொருள் எல்லாம் இறக்குறாங்க. சரி, இறக்கும் போது ஒரு வீடியோ எடுத்தேன்.
இது வந்து நூல் உள்ளார அறுத்து இருந்தால் அதுக்காக நூல், கட்டு கம்பி, இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பந்தல் விழுந்துடுச்சுல்ல, அதை தூக்கி நிமித்தணும்ல, அதுக்காக தான். இது ஸ்டே கம்பி சுற்றி அடிக்கிறதுக்காக. இது வந்து அந்த கம்பி இழுத்து வச்சு அடிக்கிறதுக்காக. மீதி எப்படி பந்தல் நாளைக்கு நிமித்துறாங்கன்றதை நாளைக்கு நான் சொல்கிறேன். இது வந்து அடிக்கடி பந்தல் விழாமல் இருக்கிறதுக்காக சுற்றி ஃபுல்லாகவே போடலாம். ஆனால் இப்போதைக்கு நம்மகிட்ட அந்த அளவுக்கு ஃபைனான்ஸ் இல்லைன்றதால சுற்றி மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பம் வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு கம்பம் வந்து கிட்டத்தட்ட 400 ரூவா வருது. இது வந்து மூங்கில், கல் மூங்கில், 12 அடி. வெளியிலலாம் வந்து 8 அடி அப்படி தான் கிடைக்கும். அதெல்லாம் வந்து 55 ரூபா, 60 ரூபா அந்த மாதிரி. இது வந்து 12 அடின்றதால 90 ரூபா ஒரு கழி. இது பாருங்கள். என்னம்மா இதெல்லாம் வச்சு நாளைக்கு ஆளுங்க வருவாங்க. வந்தாங்கன்னா பந்தல் நிமித்துவாங்க. நிமித்துறப்ப எப்படி நிமித்துறாங்கன்னு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த பொருள் எல்லாத்தையும் வச்சு நாளைக்கு வரவங்க இப்படி படுத்துன்னு இருக்கிற பந்தலை நிமித்திடுவாங்க. என்னால் முடிஞ்சால் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுத்து போடுறேன், இல்லைனா கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிறப்ப, டைம் கிடைக்கிறப்ப எடுத்து போடுறேன். இந்த பாருங்கள், இன்னும் நிமித்தலை. இன்றைக்கி தான் பொருள் எல்லாம் வாங்கின்னு வந்திருக்கேன். நாளைக்கு நிமித்திடுவேன்.
பந்தல் நிமித்துறவங்க வந்துட்டாங்க. ஒரு ஒரு மூங்கில்லையும் கயிறு வச்சு கட்டி இழுக்கிறாங்க, இழுத்து நிமித்துறாங்க. ஹாய், இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. பந்தல் நிமித்தியாச்சு. இந்த கழி தான் சொன்னேன், 90 ரூபாய். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இந்த போஸ்ட் வந்து எல்லா பக்கமும் சுற்றி வெளியில் மட்டும் நட்டாச்சு. இப்போதைக்கு இதான் முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நட்டுக்கலான்னு சொல்லிட்டு சுற்றி மட்டும் நட்டாச்சு. இதெல்லாம் மறுபடியும் விழாத இருக்கிறதுக்காக சும்மா இருந்த கழிங்கெல்லாம் முட்டு கொடுத்துட்டு போனாங்க வந்து வேலை செஞ்சவங்க. அதுக்கப்புறம் பந்தல் இறச்சிட்டோம். நிமித்தி இறச்சி மருந்து போட்டிருக்கோம் பாருங்கள். மருந்து போட்டு இறச்சி ஒரு நாள் ஆகுது. மேலே மருந்தும் அடிச்சிட்டோம். மருந்து ஏற்கனவே வாங்கிட்டு வந்து வச்சது தான். உழறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். மறுநாள் தான் நாங்கள் மருந்து போட்டு இறைக்கிறது எல்லாம் பண்ணலான்னு இருந்தோம். அதுக்குள்ளார கீழே விழுந்துடவே எதுவுமே செய்ய முடில. கீழே விழுந்துடவே நிறைய மஞ்சள் நோய் வந்த மாதிரி இருக்குது. இந்த பந்தல் விழுந்தது எங்களுக்கு பெரிய இழப்பு தான். இது நிமித்தினதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.